ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தொண்ணூத்தோராவது பாட்டு. சதுஸ்ர துருவத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அழகான சந்தம், பதினாலு அட்சரம், அழகான THIRUPUGAZH. இதை அப்படியே பாடும். தெருவினில் நடவார் மடவார் திரண்டொருக்கும் வசையாலே.
தெருவினில் நடவார் மடவார் திரண்டொருக்கும் வசையாலே.
தினகரன் என வேலையிலே சிவன் துதிக்கும் மதியாலே.
தினகரன் என வேலையிலே சிவன் துதிக்கும் மதியாலே.
ஒரு சிலை வளைய இளைய மாதல் தோடு குங்களையாலே.
ஒரு சிலை வளையா இளையா மரல் தொடுக்கும் கணையாலே.
உலகித முளையாளையாமனம் செலுத்தும் விடலாமோ.
உலகித முலையாளையா மனம் செலுத்தும் விடலாமோ. ஒரு மலையிரு கூரழவே உறம்புகோத்தும் வடிவேல ஒளி வளத்திரு ஏரகமே உகந்து நீக்கும் முருகோனே. அருமறை தமிழ் நூலடைவே தெரிந்துரைக்கும் புலவோனே. அரி அரி பிரமாதிய காதிலங்க வேட்டும் பெருமானே. உலகிட முலையாழலையா மனம் செலுத்தும் விடலாமோ. ஒளி வளத்திரு ஏரகமே உகந்து நீக்கும் முருகோனே.
தெருவினில் நடவா மடவார் திருவேரகத் THIRUPUGAZH. தெருவினில் நடவா மடவார் திரண்டொருக்கும் வசையாலே. தெருவினில் நடக்கும் மாதர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்து பேசும் பழிப்புச் சொல்லாலும், தினகரன் என வேலையிலே சிவந்துதிக்கும் மதியாலே. சூரியன் என்னும்படி கடலில் சிவந்த நிறத்துடன் உதிக்கின்ற நிலவாலும், பொரிசிலை வளையா இளையா மதம் தொடுக்கும் கணையாலே. சண்டை செய்ய வில்லை வளைத்து சோர்வு இல்லாமல் மன்மதம் செலுத்துகின்ற பாணங்களாலும், புலகித முலையாள் இளையா மனம் சலித்தும் விடலாமோ. புலகாங்கிதம் கொள்ளும் இவள் வருந்தி மனம் சோர்வு அடையலாமா? ஒரு மலை இரு கூரெழவே உரம் புகுத்தும் வடிவேலா. ஒப்பற்ற கிரௌஞ்சகிரி இரண்டு கூறுபட அதன் வலிமையான பாகத்திற்கு புகவிட்ட கூறிய வேலனே, ஒளிவளர் திருவேரகமே உகந்து நிற்கும் முருகோனே. புகழ் மிகுந்து ஓங்கும் திருவேரகத்தில் சுவாமிமலையில் மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கும் முருகனே, அருமறை தமிழ் நூல் அறவே தெரிந்து உரைக்கும் புலவோனே. அருமறையான வேதப் பொருளை தமிழ் நூல் முறையிலே உணர்ந்து உரைத்த புலவனே, அரி அரி பிரமாதியர் கால்விலங்கு அவிழ்க்கும் பெருமாளே. ஹரி இந்திரன், அரி திருமால், பிரம்மன் ஆதியோர் தம் கால்விலங்கை அவிழ்த்து உதவின பெருமாளே, மனம் சோர்வு அடையலாமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.